வறுமையின் நிறமா சிவப்பு, அதை மாற்றும் நிறமே சிவப்பு.
அனைவருக்கும், உட்கார்ந்து கேட்டிருக்கும் சொற்காதல் கொண்டிருக்கும், மாணவர் திறன் வளர்க்கும், அதனால் மக்களிடையே புகழ் வளர்க்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மனிதா மனிதா, அழைப்பது கேட்கிறதா? எங்கு பார்க்கிறாய்? யாரை தேடுகிறாய்? உன் மூச்சை உள்ளே இழு, வெளியே விடு. உன் மூச்சின் உள் சென்று வெளிவரும் நான் தான் பேசுகிறேன். என்னை கண்களால் காண முடியாது, மெய்யால் மட்டுமே உணர முடியும். என்னால் மழை, என்னால் பருவமாற்றம், என்னால் இசை, என்னாலும் இலக்கியம். இன்னும் என்னை யார் என்று தெரியவில்லையா? நான் தான் காற்று. நான்கு திசையிலும் நான், இலக்கியத்திலும் நான். அது மட்டுமல்ல, நதியில் விளையாடி குடியில் தலை சீவி நடந்த இளந்தென்றலே என பாடல்களிலும் இலக்கியத்திலும் நான் நீங்கா இடம் பிடித்திருக்கிறேன். நான் உயிர் வழி தந்து உயிர்களை காக்கின்றேன். தாவரங்களின் ஒளிச்சேர்க்கைக்கு உதவுகின்றேன். உணவு உற்பத்திக்கு உதவுகின்றேன். விதைகளை எடுத்துச் சென்று பல இடங்களில் தூவுகின்றேன். பூவின், தேனின், கனியின், தாவரத்தின், உயிரினத்தின் மணத்தை என்னில் சுமந்து புவியின் உயிர்ச்சங்கிலி அறுபடாமல் உதவுகின்றேன். காற்றுள்ள போதே மின்சாரம் எடுத்துக்கொள் என்னும் புதுமொழிக்கு வித்தாகிறேன். அப்படிப்பட்ட நான் உங்களால் தான் மாசடைகிறேன். ஒவ்வொரு வினாடியும் உங்களால் நான் மாசடைகிறேன். நீங்கள் நீரின்றி 5 நாள் வாழ முடியும், ஆனால் நான் இன்றி 5 நிமிடம் கூட உங்களால் உயிர் வாழ முடியாது. குப்பைகள், நெகிழிப்பைகள், மெது உருளைகள் போன்றவற்றை எரிப்பது, குளிர் சாதன பெட்டி, குளிரூட்டப்பட்ட அறை இவ்வாறு பயன்படுத்துவது என்னை பாழாக்குகிறீர்கள். இதனால் கண்ணெரிச்சல், தொண்டை கட்டு, காய்ச்சல், நுரையீரல் புற்றுநோய், இளைப்பு நோய் என பல நோய்களால் துன்பம் அடைகிறீர்கள். நம் நாட்டில் அதிக உயிரிழப்பை தருவது இந்த காற்று மாசுபாடு என்பது உங்களுக்கு தெரியுமா? ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 15 உலக காற்று நாளாக கொண்டாடப்படுகிறீர்கள். என்னை ஒரு நாள் மட்டும் கொண்டாடினால் போதாது, ஒவ்வொரு நாளும் கொண்டாட வேண்டும். இதுவே என் ஆசையாகும். இதுவே உங்கள் எதிர்கால நலனும் ஆகும். நிலாவுல தண்ணீர் இருக்கான்னு தேடுறோம், ராக்கெட்ட ஏவுறோம், குடிநீர பூமியில வியாபாரம் பண்ணுறோம், வியாபாரம் பண்ணுறோம். ஆறு இருக்கும் பக்கத்தில ஊரு ஒரு வாழுச்சி, வரலாறு சொன்னுச்சி, ஊரு மட்டும் இருக்குதையா, ஆற மட்டும் காணல, போன இடம் தெரியல, போன இடம் தெரியல. பரவ நட்ட காடுகளை பாவிசனம் அழிக்குதே, நன்றி மறந்து சிரிக்குதே. ஆறறிவு வச்சுக்கிட்டு ஆணவத்தில் வாழுதே, ஆணவத்தில் வாழுதே. மண்ணை போல தண்ணிக்கும் எல்ல கோட்டை போடுற, வறுமை கோட்டை வளர்க்குற, இயற்கையத்தான் பூட்டி வச்சு பொம்மையாக்க பார்க்கிற, அடிமையாக்க நினைக்கிற, அடிமையாக்க நினைக்கிற. இப்படியே போனாக்க பூச்சி இங்க வாழுண்டா, புழுவும் இங்க வாழுண்டா, மனுஷ பைய இனம் மட்டும் மண்ணாகி போகுண்டா, மண்ணாகி போகுண்டா. மழையின்றி மழையின்றி வயல் வற்றி போச்சே, வயல் வற்றி போனதனால் எங்கள் வயிறு வற்றி போச்சே. மரமின்றி மரமின்றி மழையின்றி போச்சே, வெட்டப்பட்ட மரங்களாலே வெப்பம் அதிகமாச்சே. நீரின்றி நீரின்றி நிலம் காஞ்சி போச்சே, நீர் வற்றி போனதனால் எங்கள் நிம்மதியும் போச்சே. சாயமேறினும் பட்டறைகள் சாக்கடையை ஊற்ற, பரபரக்கும் நகரங்களும் பாலித்தீனை கொட்ட, பசி போக்க பாமரனும் பச்சை மரத்தை வெட்ட, சுதி கெட்டு போனதையா சுற்றுகின்ற பூமி. இனி மதிகொண்டு பிழைத்தால்தான் சுற்றும் நம்ம பூமி. சூழலை பாழாக்கி மரணத்தின் தோரணத்தில் வீழ்கின்ற மனிதா, விழிக்கின்ற கதிரவனால் தளிக்கின்ற நாங்கள், பிழைக்கின்ற மனிதனால் அழியும் அவலம் ஏனடா. அன்று என் முன்னோர்களின் முழு முதல் கடவுள் மரம்தான். இன்று என் சொந்தங்கள் அதை மறந்தன. உடல் இருக்க தலைவெட்டும் உன் கூட்டமா உன் கூட்டம். தவறென தெரிந்தும் தவறுகிறாய், வேண்டாம் இந்த விபரீதம். வேண்டியதை செய்துவிட்டு வேடிக்கை பார்க்கிறாய். உன் பின் வருபவர்களையும் சற்று கவனி. நாடுகள் பல நலமோடு இருக்க காடுகள் இங்கே சுடுகாடாகிவிட்டதே. அழித்தாய் அழித்தாய் எல்லாம் அழித்தாய், மரத்துடன் சேர்த்து உன்னையும் அழித்தாய். நீங்கள் ஆடிய ஆட்டத்தில் குலுங்கியதும் கும்பியதும் காடுகள் அல்ல, இயற்கை சீற்றங்களே. விதை விதைத்தவன் விதை அறுப்பான், வினை விதைத்தவன் விதை அறுப்பான் என்று அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கிறான். சுனாமி, புயல், வெள்ள சேதம் போன்றவற்றில் தத்தளிக்கும் போது இயற்கை கூட உன்னை பார்த்து கொக்கரிக்குமடா. பல ஆலைகளுக்கு அடிக்கல் நாட்டி அழிவுக்கு பல வழிகள் காட்டி சோலை நிலங்கள் எல்லாம் இன்று பாலை நிலங்களாய் மாறிவிட்டதுடா. மேலாண்மை எங்கும் கண்டோம், பேரிடர் மேலாண்மை எங்குதான் கண்டோம். அறம் செய்ய விரும்பு அன்று ஔவை சொன்னது. இன்று
தான் ஆக வேண்டும். 1925ஆம் ஆண்டு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி துவங்கிய போது அதனுடைய நோக்கம் என்பது இந்திய விடுதலை. அதை மையமாக வைத்துத்தான் இந்த ஒரத்தநாட்டில் இவ்வளவு பெரிய வளர்ச்சி இல்லாத 1941ஆம் ஆண்டு அனைத்திந்திய மாணவர் பெருமன்ற அமைப்பு இங்கே உருவாக்கப்பட்டது. நமது புதுக்கோட்டையைச் சேர்ந்த, அன்றைக்கு புதுக்கோட்டை, இன்றைக்கு புதுக்கோட்டையினுடைய பகுதியாக இருக்கிற எம்.எம். மாசிலாமணி, அதே போல திருவாரூரில் ஒட்டி இருக்கிற வலங்கைமானைச் சேர்ந்த ஏ.வி. ராமசாமி, நமது பக்கத்தில் இருக்கிற குளமங்கலத்தைச் சேர்ந்த கண்ணப்பன், இவர்கள் மூவரும் தலைமையேற்று 1941ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட அமைப்பு 42ஆம் ஆண்டு காந்தி வெள்ளையனே வெளியேறு என்று சொன்னபோது வீதியில், இந்த கடை வீதியில் படை திரட்டி பயணம் செய்து தலையில் அடி வாங்கி ரத்தம் சொட்ட சொட்ட இந்திய விடுதலைக்காக முழக்கமிட்ட பூமி இந்த பூமி. அதே போல 1940களில் தந்தை பெரியார் அவர்கள் சீர்திருத்த திருமணங்களை செய்ய வலியுறுத்திய போது மகாராஷ்டிராவினுடைய பூலே அவர்கள் சொன்னார்கள், நான் கணவன், நீ மனைவி, நாம் இருவருக்கும் உறவுக்காரர்கள் இருக்கிறார்கள், இவர்களை விடுத்து யாரோ ஒருவர் வந்து மூன்றாமவர் மந்திரம் ஓதி நடத்துகிற திருமணம் தேவையில்லை என்று சொன்னார். அதை மையமாக வைத்துத்தான் முதல் முதலில் 1940களில் ஆம்பலாப்பட்டை சேர்ந்த குழந்தையனும் தையலம்மாளும் முதல் முதல் திருமணத்தை நமது தலைவர்கள் வாழ்த்துக்களோடு இரவு நேரத்தில் திருமணம் செய்த புரட்சி இந்த ஒன்றியத்தில் தான் நடந்தது. அதே போல 1950ஆம் ஆண்டு மாபெரும் தலைவர்கள் வாட்டாக்குடி இரணியனும் ஆம்பலாப்பட்டு ஆறுமுகமும் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். இரணியன் சுடப்பட்டவுடன் காவல்துறை அதிகாரிகள் சொன்னார்கள், ஆறுமுகம் நீ ஓடிப்போ, உன் மீது வழக்கில்லை, நீ இருப்பது சரியில்லை, ஓடிப்போ என்று சொன்னார்கள். ஆறுமுகம் சொன்னார், புறம் முதுகிட்டு ஓடுகிற கோழை இல்லை நான், என் நெஞ்சை நிமிர்த்துகிறேன், வேண்டுமானால் சுட்டுக்கொள் என்று சொன்னார். அது ஏதோ வார்த்தையாக சொல்லவில்லை. அவர் சொன்னார், மாவீரன் பகவத்சிங் 1931ஆம் ஆண்டு தூக்கு தண்டனை ஏற்றுவதற்கு முதல் நாள் அவனுடைய உறவுக்காரர்களும் நண்பர்களும் கடிதம் எழுதுகிறார்கள், பகவத்சிங் நீ அரசுக்கு எழுதி கொடுத்து விட்டு வெளியே வந்துவிடு என்று சொன்னார்கள். ஆனால் பகவத்சிங் சொன்னான், நான் இந்த நாட்டில் வாழ வேண்டும் என்கின்ற ஆசை எனக்கு இருக்கிறது, மெத்த ஆசை இருக்கிறது, நானும் காதலித்திருக்கிறேன், திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற ஆசையெல்லாம் இருக்கிறது. இந்த பகவத்சிங் ஒருவன் தப்பித்து விட்டால் ஒரே பகவத்சிங்காக தான் இருக்க முடியும். ஆனால் என்னை தூக்கிலிட்டால் ஆயிரம் ஆயிரம் பகவத்சிங்குகள் இந்த நாட்டில் உதயமாவார்கள் என்று சொன்னார். இன்றைக்கும் எல்லா கிராமங்களிலும் அந்த பகவத்சிங் உருவாகிக் கொண்டே இருக்கிறார்கள். அதே போல இந்த பகுதியினுடைய ஆறுமுகம் சொன்னார், நான் ஓடிவிட்டால் என்னை சுட்டு விடுவாய், நான் ஒருவன் இறந்தேன் என்ற வரலாறு இருக்கக்கூடாது, எனக்கு பின்னால் 1000 ஆறுமுகங்கள் உதயமாகி வர வேண்டும் என்று சோடுரைத்தால் அதன் பின்னால் தான் இன்றைக்கு ஆம்பலாப்பட்டிலிருந்தும் இந்த பகுதியுடைய பல்வேறு கிராமங்களில் இருந்தும் பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் ஆறுமுகமாக பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சில நிகழ்வுகளை சொல்லி முடித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த அந்த இளைஞர்கள் தான் 1970களில் எப்படி 40களில் கீழ்த்தஞ்சையில் போராட்டங்கள் நடந்ததோ அதே போல இந்த தஞ்சையிலும் போராட்டம் நடந்தது. டாக்டர் துரைமாணிக்கம், டாக்டர் இளவழகன், தி காசிநாதன் இவர்கள் தலைமையில் நமது இங்கே ஒத்த கையை வெட்டுப்பட்டு ராஜகோபால் உட்கார்ந்திருக்கிறார். துறையுண்டார் கோட்டை, அங்கு பண்ணையர்களுக்கும் நமக்கும் கடுமையான மோதல், வீடுகள் தரைமட்டமாக்கப்பட்டது, தீ வைத்து கொளுத்தப்பட்டது. ஆனால் இவர்கள் எதிர்த்து நின்றார்கள். அந்த பண்ணையார் சொன்னார், இந்த கிராமத்தில் செங்கொடியை ஏற்ற விடமாட்டேன் என்று சொன்னார். ஆனால் இவர்கள் அந்த இடத்தில் செங்கொடியை ஏற்றியது மட்டுமல்ல, அந்த பண்ணையார் சொன்னார், நான் சாகிற வரை கம்யூனிஸ்டுகளுக்கு ஒரு டம்ளர் தண்ணி கூட கொடுக்க மாட்டேன் என்று சொன்னார். அதே பண்ணையார் 1989ஆம் ஆண்டு அதே டாக்டர் துரைமாணிக்கம் தலைமையில் மனித சங்கிலி போராட்டம் அமைத்த போது வடுவூரில் இருந்து நமது பட்டுக்கோட்டை பைபாஸ் வரை நின்ற மக்களுக்கு வாகனத்தில் மோரும் இளநியும் கொண்டாந்து கொடுத்த வரலாறு கம்யூனிஸ்டுகளுக்கு உண்டு. இங்கே சக்திவேல் வந்திருக்கிறார், நம்ம காட்டுக்குறிச்சி படித்துவிட்டு இளைஞர் ஊருக்குள்ளே வந்தார். அதற்காக முதல் மேல்ஜாதிக்காரர்கள் படித்துவிட்டு வீடு கட்டுவதா என்று வீட்டை தீ வைத்து கொளுத்தினார்கள். அதை எதிர்த்து நமது முருகையன் போன்ற தோழர்கள் இன்றைக்கு மருத்துவ சிகிச்சைக்காக வீட்டில் முடங்கி கிடக்கிறார். அவரை போன்ற தோழர்கள் கடுமையாக போராடி அந்த உரிமையை பெற்றார்கள். அதற்கு பின்னால் நடந்த அனைத்து உள்ளாட்சி தேர்தல்களிலும் வார்டு உறுப்பினராக அன்ன போஸ்டாக அந்த முருகையன் தான் வெற்றி பெற்றுக் கொண்டிருந்தார். அதே கிராமத்தில் தான் நமது ராஜப்பா என்கின்ற தோழர் ஒன்றிய குழுவிற்கு தேர்வு செய்யப்பட்டார். அதே போல நமது தஞ்சை மாவட்ட வரலாறு என்று சொல்லுகிற போது நமது சோழபுரத்தை விட்டுவிட்டு எழுதிவிட முடியாது. முத்தனும் லட்சுமணனும் படுகொலை செய்யப்பட்டார்கள். அந்த முத்தனும் லட்சுமணனும் எந்த கொடியை ஏற்ற வேண்டும் என்று சொன்னார்களோ அந்த கொடியை ஏற்றியதற்காக படுகொலை செய்யப்பட்டார்கள். அதே கிராமத்தில் அந்த குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவரை ஊராட்சி மன்ற தலைவர்களாக பெற்றுக் கொடுத்தது என்று சொன்னால் கம்யூனிஸ்டுகள் செய்திருக்கிற தியாகங்கள். அதே போல இங்கே தோழர் நாகராஜ் வந்திருக்கிறார். நமது பூவத்தீரிலும் நமது வடசேரியிலும் அரிஜன மக்கள் அடிமைகளாக இருந்தார்கள். அவர்களுக்கு சம உரிமை வேண்டும் என்பதற்காக அவர்கள் ஊரிலிருந்து ஒதுக்க வைக்கப்பட்டார்கள். அந்த கிராமத்திலும் தொடர்ந்து கம்யூனிஸ்டுகள் அதிகாரத்திற்கு வந்தார்கள். இப்படி பல்வேறு தியாகங்களை இந்த 100 ஆண்டுகளில் குறிப்பாக இந்த ஒரத்தநாடு ஒன்றியம் செய்திருக்கிற தியாகங்கள் என்பது தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் செய்த தியாகத்திற்கு இணையான தியாகத்தை செய்திருக்கிறோம். இந்த நாளில் இந்த இயக்கத்தினுடைய பின்புலமாக ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளில் முடிக்க முடியாத சாதனைகளை இந்த தலைமுறையில் முடிப்போம் என்பதற்கு பாராளுமன்றத்திலே நமது பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். மக்களுடைய அடித்தட்டு மக்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். சட்டமன்றத்தில் நமது சட்டமன்ற உறுப்பினர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆயினுடைய எண்ணிக்கை எவ்வளவு என்பது அல்ல, வருகிற சமூகம் என்பது பொது உடைமை சமூகமாகத்தான் மாறும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
மலைக்காட்டு வழியில பெருமதையான கதி கலங்க, புலி சிங்கம் புதருக்குள்ள ஐயோ புரியாம கொலை நடுங்க, புரியாம கொலை நடுங்க ஐயோ புலி சிங்கம் புதருக்குள்ள. மலைக்காட்டு வழியில பெருமதையான கதி கலங்க, கதி கலங்க, கதி கலங்க, மதையான கதி கலங்க, புலி சிங்கம் புதருக்குள்ள புரியாம கொலை நடுங்க. எம்மா என் தாயே வராம் பாரு வராம் பாரு வாட்டக்குடி இரணிய, தராம் பாரு தராம் பாரு தானம் தரும இரணிய, வராம் பாரு வராம் பாரு வாட்டக்குடி இரணிய, தராம் பாரு தராம் பாரு தானம் தரும இரணிய. சத்தவன் நடந்து வரா சிவலோகம் போய் வரா, மத்தவன போல இல்ல மரணத்தை இவன் வென்று வரான். வராம் பாரு வராம் பாரு வாட்டக்குடி இரணிய, தராம் பாரு தராம் பாரு தானம் தரும இரணிய. காஞ்சி கிடந்த பூமி இவன் கால்கள் பட்டதும் ஈரந்தான், காண குயிலும் மானும் மயிலும் இவன் வருகையில் ஆடுந்தான். ஆறு போல மனசுதான் அஞ்சிடாத வயசுதான், காடு மலையும் நடுங்குதான் கருப்பு சிங்கம் வருகுதா. இரணிய மூச்சு விட்டா இரும்பு கதவு பறந்தது. தடைகளும் சிறைகளும் தான் தவிடு பொடிகளானது. உருக்கமாக சொன்னா உலகில் இவன் கதையோ பெருசுடா. சுருக்கமாக சொன்னா இவன் சுபாஷ் சந்திர போசுடா, சுபாஷ் சந்திர போசுடா. வரான் பாரு வரான் பாரு வாட்டக்குடி இரணிய, தரான் பாரு தரான் பாரு தானம் தருமோ இரணிய. பிறந்தது ஒரு கதைதான், இவன் வளர்ந்தது ஒரு கதைதான். சாதி சண்டையும் சாமி சண்டையும் விரும்பிடாத மனந்தான். யாருக்காக நடந்தா, ஏழை சனத்தில் கலந்தா, போரை தொடர்ந்து வளர்ந்தா, பொன்னி மனச கவர்ந்தா. சுயநலம் துளியும் இல்ல, பொது நலமா வாழ்ந்துட்டான். சுதந்திரம் ஊருக்காக இவன் தனியா வாங்கிட்டான். எங்க ராச.
வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.